நடிகர் பிரசாந்த் தவறவிட்ட வாய்ப்பு தட்டி தூக்கி சூப்பர் ஹிட் கொடுத்த நடிகர் அஜித் எந்த படம் தெரியுமா? 90களில் தமிழ் சினிமாவின் டாப் ஸ்டாராக வலம் வந்தவர் நடிகர் பிரசாந்த். பிரபல இயக்குனர் மற்றும் நடிகர் தியாகராஜனின் மகன் என்ற பெயரோடு திரைத்துறைக்குள் நுழைந்த பிரசாந்திற்கு சினிமா கை கொடுத்தது. 1990ஆம் ஆண்டு வைகாசி பொறந்தாச்சு படத்தில் அறிமுகமான Prashanth Jeans, Jodi, Good Luck, Chocolate, Shock, Star, Winner என பல ஹிட் படங்களில் நடித்தார். 90களில் விஜய், அஜித்தை விட அதிக ஹிட் படங்களை கொடுத்து முன்னணி நடிகராக வலம் வந்தவர். எக்கச்சக்கமான பெண் ரசிகர்களை கொண்ட நடிகராகவும் இருந்தார். ஏறுமுகத்தில் இருந்த இவரது சினிமா பயணம் திடீர் வீழ்ச்சியை கண்டது. பட வாய்ப்புகள் முற்றிலுமாக குறைய சினிமாவை விட்டு நீண்ட காலம் விலகியிருந்தார் பிரசாந்த். தற்போது அந்தகன் படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்துள்ள பிரசாந்த் விஜயின் கோட் படத்திலும் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகர் பிரசாந்த் தவறவிட்ட சூப்பர் ஹிட் படத்தில் நடித்து அஜித் மிகவும் பிரபலமானார். அது எந்த படம் தெரியுமா? ராஜீவ் மேனன் இயக்கத்தில் 2000ஆம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட் கொடுத்த படம் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். இந்த படத்தில் நட்சத்திர பட்டாளமே நடித்திருப்பார்கள். படத்தில் அஜித் கதாபாத்திரத்தில் நடிக்க படக்குழு முதலில் நடிகர் பிரசாந்தை தான் அணுகியதாம். சில காரணங்களால் பிரசாந்த் அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போக வாய்ப்பு அஜித்திற்கு சென்றதாம்.